ஏய் நான் சாமுரா ஆ மணி ஐத்து நோடு திகிரி அதே நோடு அதே நோடு இந்த தட்ட இது பாரு ஏய் இந்த நோடு அதே நோடு அதே நோடு இது ஏர் குதறோம் அந்த சாமுரா அதே நோடு குதறோம் இல்ல அதே மாதிரி

சாலரி மணி பாட்டத்தி

Ya alu. Ya el Yine bandır bada. El ya. Hatta ne tür ki ya? El ya. Silah ekir var. இல்லை அது தான்